ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, இந்த பா பாதச்சனி, ஏழரை சனி, மொத்தமாக ஏழரை சனி, அஷ்டம சனி, இது போன்ற காலகட்டங்களில் யாருக்கெல்லாம் யாராருக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு உதாரண ஜாதகத்தோடு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இப்படின்னு வந்துருச்சுனாலே போதும் மக்கள் பயப்படுறாங்க. சனினாலே பயப்படுறாங்கப்பா. சனி முழு பாவகிரகம், அதனாலதான் சனி ஒரு பாவகிரகம்னு சொல்றதுனாலதான் மக்கள் பயப்படுறாங்க. சனி சில ஜாதகங்களுக்கு மட்டும்தான் அந்த கெடுபலங்களை கொடுப்பார். அதுவும் நம்ம சேனல்ல சனியை பற்றி போட்டோம்னா மொதல் திட்டு எனக்கு தான் விழும். ஏன்னா சனி வந்து நான் நன்மை தராது அப்படிங்கிறத நான் ஆரம்பிப்பேன். நிறைய வீடியோஸ்ல கமெண்ட்ஸ் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சனியை பற்றி போட்டாலே இவன் ஒருத்தன் தான் திட்டுறான் சனி நன்மை தரலன்னு. சனி இப்போ இன்னைக்கு இன்னைக்கு சொல்றோம் பாருங்க, சனி யோகத்தை தரக்கூடிய சனி எப்போது யோகத்தை தரும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல கூட இன்னைக்கு பார்க்கலாம். அது முக்கியமான காலகட்டம் எது? ஜென்மச்சனி காலகட்டங்கள்ல. அது என்ன ஜென்மச்சனினா ஏழரை சனியில மொத்தம் ஏழரை வருடங்கள். அதுல முதல் இரண்டரை வருடம் ஆரம்ப சனின்னு சொல்லுவோம். அடுத்த ரெண்டரை வருடம் ஜென்மச்சனி, அதுக்கு அடுத்த ரெண்டரை வருடம் பாத சனி. அதுல அந்த மிட் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஜென்மச்சனிங்கும் போது santhiran மேலேயே சனி போவார், அதுதான் ஜென்மச்சனி. அந்த காலகட்டம் ரொம்ப குரூசியலான காலகட்டம். அதுலதான் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். அப்ப மனக்குழப்பம், சஞ்சலம், வேதனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அது. அது எல்லாருக்கும் இருக்கும் அன்னைய காலகட்டம். எதன் வழியாக நடக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தை பொறுத்து மாறும். குடும்பத்தின் மூலமாக, பொருளாதாரத்தின் மூலமாக, குழந்தையின் மூலமாக, சொத்துபத்தின் மூலமாக, தாயாரின் மூலமாக, இது போன்ற பலன்கள் வெவ்வேறு விதமா இருக்கும். ஆனா ஃபைனல் நெட் ரிசல்ட் அன்னைய காலகட்டம் ஜென்மச்சனியில ஒரு கடுமையான மன அழுத்தம் இருக்கும். அதனாலதான் ஜென்மச்சனியில கஷ்டம். அன்னைய காலகட்டம் ஒரு மனக்குழப்பம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல செய்தியும் செய்யாதீங்க, ஒரு திருமணத்தை பண்ணாதீங்க, ஒரு ஜாப் ஆரம்பி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அதுக்காக தான் அன்னைய காலகட்டம் சொல்றோம். இதே போலதான் அஷ்டம சனி காலகட்டத்திலும். அஷ்டம சனி காலகட்டத்தில் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். குடும்பத்தை விட்டு விலகி வைக்கக்கூடிய ஒரு கால சூழலாகவும் அது மாறும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கும். அஷ்டம சனிங்கும் போது ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி வந்து அமர்வார். ஓகேவா? ஸோ அந்த அமைப்புல உங்களுக்கு வரும் பொழுது இரண்டாம் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய பேச்சு ஸ்தானத்தை பார்க்கிறார், உங்க குடும்ப ஸ்தானத்தை பார்க்கிறாருங்கும் போது குடும்பத்தில் பொருளாதார சிக்கல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இது ஜென்மச்சனி, ஏழரை சனி மற்றும் அஷ்டம சனிக்கு ஜென்ரலா சொல்லக்கூடிய ப்ரெடிக்ஷன். இப்ப நம்ம அதை மட்டுமா எடுத்துக்கிறோம். இப்ப நம்ம ஆன்லைன்ல லைவ்ல நம்ம ப்ரோக்ராம்ஸ் பண்ணும் பொழுது நம்ம எத்தனையோ ஜாதகங்களுக்கு சொல்றோம், ஜென்மச்சனி போது அஷ்டம சனி இது உங்களுக்கு ஒன்றும் பண்ணாத சார், கவலைப்படாதீங்கன்னு சொல்றோம். அதே போல இது போன்ற காலகட்டங்களில் உத்தியோக உயர்வு, புதுசா தொழில் ஆரம்பிக்கிறது, புதுசா வீடு வாங்கின ஜாதகமும் பார்த்துருக்கோம். அது மாதிரியான ஒரு உதாரண ஜாதகம் தான் இன்னைக்கு. இந்த ஜாதகர் அந்த ஜென்மச்சனி காலகட்டங்கள்ல ப்ரொமோஷன் வாங்கியிருக்கார் சார். வேலையில ப்ரொமோஷன் வாங்கின ஜாதகம் தான் இது. ஓகேவா? இது எப்ப சார் அப்படின்னா இப்ப என்ன நட்சத்திரம் சார், என்ன ராசி? கும்பராசி. ஓகேவா? ஜே டைரக்டா ஜாதகம் உங்களுக்கு தெரியும். சிம்ம லக்னம், கும்பராசி, நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்டம் நாலாம் பாதம். சரி, இப்ப இந்த ஜாதகத்திற்கு குரு தசை ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ குரு தசையில செவ்வாய் புத்தி போயிட்டு இருக்கு. எந்த காலகட்டம்? ஜென்மச்சனி காலகட்டத்துல. அப்ப செவ்வாய் புத்தி போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜென்மச்சனி உள்ள வரும் பொழுது ஜென்மச்சனி சந்திரனையும் அஃபெக்ட் பண்ணுது, லக்னத்தையும் பார்க்குது, லக்னாதிபதியும் லக்னத்தை பார்க்குது. எஸ், லக்னத்தை பார்க்குறது சனி. சரியா? சிம்ம லக்னத்தையும் பார்க்குது, ராசி மேல சனி நிற்கிறார். அப்ப ரெண்டும் அடி வாங்குது. ஓகேவா? இந்த காலகட்டத்தில் இப்ப இதுதானே புறமா, இதுதானே ஒரு ஜென்மச்சனி காலகட்டம். இந்த காலகட்டம் எக்ஸாக்டா சொன்னா இந்த ஜூலை மாசம், ஜூலை தானே, ஆமா ஆமா, ஜூலை மாசத்துல இவருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குது ஜாப்ல. அப்ப இங்க ஜென்மச்சனி என்ன சார் வேலை செஞ்சுது? ஒரு கஷ்டத்தை ப்ரொமோஷனுங்கும் பொழுது இவர் எப்படி வருத்தப்பட்டிருப்பாரா, சந்தோஷப்பட்டிருப்பாரா? இல்ல சேலரிலாம் ஹைக் பண்ணி ஒரு நல்ல போஸ்டிங் கொடுத்து ப்ரொமோஷன் கொடுக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு நன்மையா தீமையா? இங்க ஜென்மச்சனியனுடைய வேலை என்ன? அப்ப ஏன் பண்ணிச்சு? இல்ல சார் நீங்க சும்மா பொய் சொல்றீங்க சார், உதாரண ஜாதகம் இதான் சார். ஸோ அப்ப ஜென்மச்சனி காலகட்டத்தில் இதுதான் நடக்கும், நெகட்டிவ் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு பயப்பட வேண்டாம். அதற்கான ஒரு உதாரண ஜாதகம் தான் நம்ம இது மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். உதாரண ஜாதகம் ரெண்டு, இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு மூணு போட்டிருக்கேன். இன்னொரு உதாரண ஜாதகம் இது. ஓகே, ஸோ அப்போ கும்பராசிக்காரர்கள் எல்லாரும் கஷ்டப்படுவாங்க கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறோம். ஜோதிடர்கள் எல்லாரும் சொல்றாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இருபத்தி நாலு இந்த ஜென்மச்சனி இன்னும் முடியல, அதுவும் இனிமேல் தான் அவிட்ட நட்சத்திரம். சரி, ரைட், இருந்தாலும் பரவாயில்ல, கும்பராசிக்காரங்கள் கெடுபலன்களை அனுபவிப்பாங்க அனுபவிப்பாங்கன்னா இந்த ஜாதகருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதே ஜென்மச்சனி காலகட்டத்தில் தான். சரியா? அப்ப அதுக்கு காரணம் என்ன? இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. சோ guru தசை செவ்வாய் புத்தி, இங்க sevvaai puthan பரிவர்த்தனையில் நிற்கிறாரு, லாபாதிபதியினுடைய தொடர்பு நிக்குது. இங்க puthan லாபாதிபதியும் ஆகிறார், இரண்டாம் பாவகாதிபதியும் ஆகிறார். sevvaai இந்த ஜாதகத்தின் ராஜயோகாதிபதி. அப்ப ராஜயோகாதிபதி வித் லாபாதிபதி குடும்ப பொருளாதார அதிபதியினுடைய கனெக்ஷன்ஸ் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக பொருளாதாரத்தை கொடுக்குமே தவிர இவருக்கு ஜென்மச்சனிங்கிறதுனால அதை தடை பண்ணுது, ஒரு மன சஞ்சலத்தை கொடுக்குது, அதெல்லாம் பண்ணாது. பயப்பட பயப்படணும். எந்த இடத்துல பிரச்சனை கொடுக்கும் இந்த ஜாதகத்திற்குனா திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கைங்கிறதோட திருமண மன வாழ்க்கை, ஹஸ்பண்டோட ரிலேஷன்ஷிப், அதுலதான் சில டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அல்லது ஹெல்த் இஷ்யூல ஏதாவது ஒன்று ரெண்டு கொடுக்கும், தூக்கமின்மையை கொடுக்கும், சரியா? அல்லது அலைச்சல்கள் அதிகமாக கொடுக்கும். இது மாதிரி கொடுக்குமே தவிர இதன் மூலமாக தான் இவர் வருத்தப்படணுமே தவிர மற்றபடி இவருக்கு பொருளாதாரத்திலே குடும்பத்தில் கண்டிப்பாக இல்லை. சரியா? கணவன் மனைவி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும், அவ்வளவுதான். அதனால குடும்பத்துல சிக்கல்கள் பெரிய லெவலில் ப்ராப்ளம் அதெல்லாம் கண்டிப்பா கொடுக்காது. ஸோ அப்ப இதற்கான உதாரண ஜாதகம் இந்த ஒண்ணு இருக்குது. ஜென்மச்சனி அஷ்டமச்சனி காலகட்டத்தில் கெடுபலன் மட்டும்தான் நடக்கும், கெடுபலன் மட்டும்தான் நடக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. இந்த பாசிட்டிவாக உயர் பதவி சென்ற ஒரு உயர்தரமான ஜாதகம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம், வெளிநாட்டில் ப்ரொமோஷன் கிடைச்ச ஒரு ஜாதகம். ஸோ அதனால எப்படி வேணாலும் இந்த ஜாதகத்துக்கு எடுத்துக்கலாம். ஸோ பாசிட்டிவான ரிசல்ட் மட்டும்தான் நடத்திருக்குது இந்த ஜென்மச்சனி காலகட்டங்கள். சரியா? அப்போ உதாரண ஜாதகங்கள் இருக்கு. அதற்கான காரணம் நடந்த தசாபுத்தி தான் இம்பார்ட்டனே தவிர இந்த ஜென்மச்சனி அஷ்டமச்சனியை போட்டு கொண்டாடக்கூடாது. இந்த அடிப்படை இந்த ஒரு ப்ரெடிக்ஷன்ஸை வச்சு நீங்க ரெஃபரன்ஸா வச்சு நீங்க திருமணத்திற்கு எடுத்துக்கலாம், குழந்தை பாக்கியத்துக்கு எடுத்துக்கலாம், வெளிநாட்டு வாழ்க்கையை எடுத்துக்கலாம், ஓகே, ஒரு தொழில் தொடங்குறது எடுத்துக்கலாம், எதை வேணாலும் எடுத்துக்கலாம் ரெஃபரன்ஸா வச்சுக்கிட்டு. ஸோ இதற்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிறது தான் இதனுடைய ஆன்சர். அதற்காக தான் இந்த வீடியோ போட்டோம். ஸோ அதனால எல்லாரும் பயப்பட வேண்டாம். அடுத்ததாக இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களாம் அடுத்தது அஷ்டம சனி வரப்போகுது, மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி வரப்போகுதுன்னு பயப்படுவாங்க. அதெல்லாம் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறதுக்கான உதாரண ஜாதகம் தான் இது. ஸோ அதற்கான கிரக சேர்க்கை கரெக்டாக இருக்கணும், அதன் சனியினுடைய தொடர்பு எதுவும் வராமல் இருக்கணும், சந்திரனுடைய தொடர்பு எதுவும் வராமல் இருக்கணும். இப்படிலாம் இருந்துச்சுனாலே போதும், ஜாதகம் ஸ்மூத்தாக போயிடும், பிரச்சனைகள் எதுவுமே வராது. ஓகேவா? ஸோ அதற்கான உதாரண ஜாதகம் தான் இது. ரைட். ஸோ இந்த வீடியோ நான் நம்மளுடைய நேயர்களுக்காக எடுத்து போட்டது கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்க. ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.